இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பனம் பூ பற்றி தான் பார்க்க போகிறோம். பனை நுங்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெட்டாமல் விட்டு பழுத்து விழுந்து அதிலேருந்து எடுக்கிறது தான் வந்து பனை பூ. ஓகே, நம்ம பார்த்துடலாம். பனை மரத்தடியில் தான் இருக்கோம். இப்போ நம்ம இந்த பனம் பழம்லாம் விழுந்துருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம சேகரித்து இன்றைக்கி வந்து நம்ம பனம் பூ தான் எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கிறதுன்றதை பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நிறைய பனை மரம்லாம் முளைச்சிட்ருக்குது இல்லைங்களா. இது வந்து போன வருஷம் விழுந்து, அதாவது நுங்கு வெட்டாமல் விழுந்து முளைச்சிட்ருக்கிற செடிங்க தான் இது எல்லாமே. பனை மரம் தான். குட்டி குட்டியாக பச்சை பச்சையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதுலேருந்து பனம் பூ எடுக்க போகிறோம். இது போல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே மரத்துலேருந்து விழுந்து கீழேயே வந்து முளைச்சிட்ருக்குது பாருங்கள். இது வந்து கிழங்கு விட இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுது. அதனால் இதில் தான் வந்து பூ கிடைக்கும். கிழங்கு விட்டதில் வந்து பூ கிடைக்காது. இது போல் இருக்கிறதுல தான் பூ, பனம் பூ வந்து கிடைக்கும். ஓகேங்களா. இப்போ நம்ம தேவையானது எல்லாத்தையும் சேகரிச்சிக்கலாம். ஒரு நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு இது வந்து ஸ்பாஞ்ச் மாரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து நிறைய பயன்கள் இதுலேயும் இருக்குது. உடலில் இருக்கிற கொழுப்புலாம் கரைக்கும். அதுவும் இல்லாமல் அதாவது ரத்த அழுத்தம், சர்க்கரை உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் சாப்பிடலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகேங்களா. இது பாருங்கள், இது இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுது கிழங்கு வைக்கிறதுக்கு. இது போல் இருக்கிறதுல தான் இருக்கும், நிறைய இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பனை கிழங்கு வச்சதுலேருந்து வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அது வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இதில் தான் வந்து இனிப்பு நிறைய இருக்கும். ஓகே, நம்ம போதுமான அளவு எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இது பாருங்கள், முழுசாக இருக்குது. இதில் வந்து இருக்கிறது அவ்வளோவா ரேர் தான். இதில் வந்து பனம் பூவே இருக்காது. ஏன்னா அது வந்து முளைச்சி வரவே இல்லை. அதனால் அதில் வந்து இருக்காது. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, நம்ம இதெல்லாம் வந்து சேகரித்து எடுக்கணுன்றதுக்காக நம்ம ஒரு வாழை இலையை கட் பண்ணி வச்சுக்கலாம். பனம் பூ எடுத்து இதில் இங்கே வந்து பாத்திரம் இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்து வாழை இலையை கட் பண்ணி அதில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு வாழை இலையை கட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை க்ளீனாக நம்ம பக்கத்துலேயே துறிஞ்சலாறு இருக்குது, அதில் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, வாஷ் பண்ணியாச்சு. துறிஞ்சலாறு பாருங்கள், இதில் வந்து தண்ணி கம்மியாக தான் போகுது இப்போது. ஓகே, இப்போ நம்ம பனம் பூவை வெட்டி எடுத்துடலாம் வாங்க. இதில் பாருங்கள், இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏன்னா கிழங்கு விட ஸ்டார்ட் பண்ணிருச்சு இல்லைங்களா, இதில் வந்து இருக்கும் இப்போ கிழங்கு.
அண்ணன் கூடிய அப்பால போய்
ஓகே, இப்போ வெட்டி எடுத்துடலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, வெட்டியாச்சு பாருங்கள், உள்ளே வந்து இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பனம் பூ. இப்போ வந்து அப்படியே நோண்டி எடுத்து சாப்பிட வேண்டியதான் இது ஸ்ட்ரைட்டாக. இதில் வந்து எதுவுமே நம்ம பண்ண தேவையில்ல, அப்படியே சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள் அது எப்படி வந்துச்சு பாருங்கள், ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக இருக்கும். வாயில் போட்டதும் கரையும். எங்கன்னா கிடச்சதுன்னா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஓகே வியூவர்ஸ், பனம்பூ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் பனம்பூ. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. அது என்ன டேஸ்ட்டுன்னு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்ல முடியல, அவ்வளோ டேஸ்ட்டு. உங்களுக்கு எங்கன்னா கிடச்சிதுன்னா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. கிராமப்புறங்கள்லாம் அதிகமாக கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.